வசனம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடி அடிமை. ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான். ஐஸ்வர்யவான்னா அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கு. தரித்திரன்னா ஐஸ்வர்யவான்கிட்ட இருக்கிறது அவன்கிட்ட இல்லை. அதாவது இருக்கிறவன் இல்லாதவனை என்ன செய்கிறான்? ஆளுகை செய்கிறான். இப்போ கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. கடன் வாங்கினவன்னா அவன்கிட்ட இல்லைன்னு இருக்கிறவன்கிட்ட வாங்கினதுனால இப்போ இவன் என்ன செய்யறான்? கொடுத்தவனுக்கு அடிமையாக மாறுகிறான். அப்போ இது ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று தரித்திரன், இன்னொன்று கடன் வாங்கினவன். இவங்க ரெண்டு பேரையுமே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்கன்னா அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் யார் ஆளுகை செய்கிறாங்கன்னா, ஒருத்தன் ஐஸ்வர்யவான், இன்னொன்று கடன் கொடுத்தவன். அப்போ நம்மளை பிசாசு ஏன் அடிமையா வைத்திருக்கிறான்? ஏன் நம்மளை அடிமையா வச்சிருக்கிறான்னா, அவன்கிட்ட இருக்கிற பாவத்தை நம்மகிட்ட என்ன கொடுத்துருக்கிறான்? கடனா கொடுத்துருக்கிறான். நாமளும் விரும்பி அதை, அதாவது பாவம்னு தெரிஞ்சும் அவன் அவன் தருகிற அந்த அற்ப சந்தோஷத்தை நம்ம ஏற்றுக்கொண்டதுனால நம்மளை என்ன செய்கிறான்? நம்மளை இப்போ அவன் ஆளுகை செய்கிறான், நம்மளை அடிமையாக நடத்துகிறான். இப்படி நம்ம பாவத்தினால பெற்றுக்கொண்ட கடனை தேவன், பரலோக தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த பாவம் எல்லாத்தையும் அவர் வந்து ரீபே பண்ண கிருபை கொடுத்துட்டார். அதனால நம்ம இப்போ என்ன செஞ்சிட்டோம்? விடுதலையாகி ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையில வாழ்றோம். ஆனா இன்னமும் நம்ம அடிமைத்தனத்துல இருக்கிறோமா? நீங்க பிசாசுகிட்ட இருந்து கூட விடுதலையை கர்த்தர் வாங்கி கொடுத்துட்டார், ரட்சிப்பை இலவசமாவே கொடுத்துட்டார். ஆனா இந்த உலகத்துல நம்ம தலை நிமிர்ந்து வாழுகிறதற்கான காரியத்தை நம்ம செய்யறோமா? இதுல கர்த்தர் வந்து அதைத்தான் நம்ம கிட்ட பேசுகிறார். ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான். அதாவது எல்லார்ட்டையும் எல்லாமே இருக்காது. ஒரு சிலர் ஒரு காலத்துல தரித்திரமா இருப்பாங்க, இன்னொரு காலத்துல உழைத்து முன்னேறிடுவாங்க. அப்போ தரித்திரனா இருக்கிறது தப்பு கிடையாது, ஆனா தரித்திரத்திலே தொடர்ந்து இருக்கிறது தப்பு. அப்போ என்ன செய்யணும்? நம்ம உழைத்து ஒரு அடுத்த கட்டமான நிலைமைக்கு நம்ம வாழ்க்கையை நகர்த்து கொண்டு போகணும். அதே போல கடன் வாங்குகிற இடத்துல இருந்து கடன் கொடுக்கிற இடத்துக்கு மாறணும் நம்ம. இதுல பணத்தை கொடுத்ததுனால ஆளுகை செய்கிறான். ஆஹ் அன்பை தவிர வேற எதுலையும் கடன் படாதிருங்கள்னு வந்து கர்த்தர் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்கிறார். அப்போ நாம அந்த ஒரு நிலைமைக்கு நம்ம மாறணும்னா நம்ம என்ன செய்யணும்? நல்லா உழைக்கணும். ஆஹ் அதாவது பொருளாதார காரியத்திலையும் சரி, நம்மளுடைய மென்டல் மன நிலத்திலையும் சரி நம்ம வந்து முன்னேறணும். சிலர் நல்ல வசதியா மாறி இருப்பாங்க, ஆனா அவங்க குணத்துல மாற்றமே இருக்காது. சிலர் குணசாலியா இருப்பாங்க, ஆனா பொருளாதாரத்துல அவங்க ரொம்ப குறைவான ஒரு நிலைமையில இருப்பாங்க. ரெண்டுமே இருக்கக்கூடாது. அதாவது அப்படி இருக்கலாம், ஆனா அந்த நிலைமையில இருந்து மாறுவதற்கான முயற்சி நம்ம லைஃப்ல கண்டிப்பா இருக்கணும்.
அதற்கான பிரயாசத்தை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வருங்கிற வசனத்தின்படி நாம யுத்த நாள், அதாவது ஒரு ஜெயத்தின் காலத்திற்கு நம்ம உழைப்பை செலுத்தி கொண்டே இருக்கணும். கர்த்தர் அதற்கான ஜெயத்தை கொடுத்து நம்மளை என்ன செய்வாரு, உயர்த்தி வைத்து நம்மளை பெரிய காரியங்களுக்கு நம்மளை வந்து தேவன் பயன்படுத்துவார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இந்த வசனத்தின்படி நம்ம வந்து ஆஹ் ரொம்ப அதிகமாக உழைக்கிற நபரா நம்ம மாறணும். இயேசு கிறிஸ்து முதல் முதல்ல ஆஹ் இஸ்ரவேலுக்கு அதை சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் போகும்போது இருள்ல இருந்தாங்க ஜனங்க. இருள்ல இருக்கிற ஜனங்களுக்கு தேவன் என்ன செய்தார்? வெளிச்சத்தை கொடுத்தார். அப்போ அவரு தான் கிட்ட என்ன இருந்ததோ அதை தேவனால மற்றவர்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. ஆஹ் ஒரு சீஷர்கள் கூட, அதாவது உண்மையா வேதத்தை அறிந்து மெய்யான தேவனை முழு இருதயத்தோடு தொழுது கொள்ளுகிற ஒருவர் கூட இல்லாத இடத்துல தேவன் போய் சுவிசேஷத்தை அறிவித்து தேவ வார்த்தைகளை சரியான இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்து நிறைய ஊமைகள் மூலமாக அநேகரை தேவன் தேவ ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்தினார். அப்போ ஒன்றுமில்லாத தரித்திர நிலைமையிலிருந்து தேவன் ஆஹ் கை நிறைய சொல்லக்கூடிய நிறைய அப்போஸ்தலர்களை தேவன் எழும்பினார். அப்ப அவங்க அடுத்த கட்டத்திற்கு ஆஹ் அதை கொண்டு போய் இன்னும் அநேகரை வந்து கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்தினாங்க. அப்போ நம்மளையும் தேவன் அப்படித்தான் உழைக்க சொல்றார். நம்ம நிலைமை வந்து இப்போ ஜீரோல இருக்கலாம், ஆனா உழைத்து நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகணும். ஒருவேளை நம்ம பிள்ளைகளுடைய காலத்துல கூட நம்ம ஓரளவுக்கான ஒரு முன்னேற்றத்துல இருந்தாலும் அவர்களை தேவன் இன்னும் உழைக்க செய்து அடுத்த நிலைமைக்கு தேவன் கொண்டு போவார். அஹ் பொருளாதாரத்துல மட்டும் இல்ல, ஆவிக்குரிய காரியத்துல இதே மாதிரி நமக்கு உயர்வு இருக்கணும். ஆஹ் நம்மளுக்கே நம்ம ஸ்டாண்டர்ட் புரியணும். இல்ல நான் முந்தி மாதிரி இல்ல, இப்ப நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்திருக்கேன், தேவனோடு பேசுகிற காரியத்துல ஜெபத்துல தேவன் என்னோடு பேசுகிறது என்னால உணர முடியுது, தேவ பிரசன்னம் என் கூடவே இருக்குங்கிறத என்னால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்ட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கணும். நம்ம நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா காரியத்திலையும் நமக்கு கண்ணும் கருத்துமா இருந்து ஒவ்வொரு படியா நம்ம வ- வளர்ந்துகிட்டு வர்றோம் அப்படிங்கிறது வெளியவும் தெரியணும், அந்தரங்கத்திலையும் தெரியணும். நம்ம எதுலெல்லாம் குறைவா இருக்கோமோ அதெல்லாம் அறிந்து மாற்றிக்கொள்ளணும். அதாவது ஒரு டிசிப்ளின் நம்மகிட்ட இருக்காது. போன போக்குல நம்ம நிறைய காரியத்தை கூட செஞ்சிருப்போம். அது எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை நம்ம கர்த்தர்கிட்ட கேட்டு வெளியே மட்டும் ஐஸ்வர்யவானா அல்ல, உள்ளேயும் ஐஸ்வர்யவானா இருக்கணும். அதாவது நம்ம இருதயம் வந்து நம்மளை வந்து நியாயம் தீர்க்கிற இடத்துல நம்ம இல்லாதபடி நம்ம சமாதானத்தோடு இருக்கணும். நம்ம இருதயம் பரவாயில்லையே, இன்னைக்கு நல்லா பண்ணிட்டியே, பரவாயில்லையே, கொஞ்ச நாளா நீ வந்து எல்லாவற்றையும் சரியா பண்ற, நீ பழையபடி இல்லை அப்படின்னு நம்ம இருதயம் நம்ம கிட்ட பேசுகிற ஒரு நிலைமைக்கு நாம நம்மளை வளர்த்துக்கணும். அதே போல வெளியரங்கமாகவும் தெரியணும், நாம வந்து முயற்சி செய்கிறோம், நம்மக்கிட்ட மாற்றம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சாதான் வெளியே இருக்கிறவங்களுக்கே தெரிய வரும். இந்த காரியத்துல தேவன் எனக்கு இதை தான் கற்றுக் கொடுத்தார். போதும், தரித்திரமா வாழ்ந்த நாட்கள் போதும், கடன் வாங்கின நாட்கள் போதும், இனி முன்னேறு. ஐஸ்வர்யவானாகனா நிறைய வீடு வாசல்னு கட்டுன்னு எனக்கு கற்றுக் கொடுக்கல தேவன். ஞானத்துல, குணத்துல, பேச்சுல, சிந்தனையில, முடிவெடுக்கிற காரியத்துல, ஆவிக்குரிய காரியத்துல வளரணும். நம்ம மாற்றம் நமக்கும் தெரியணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியணும். இயேசு கிறிஸ்து போன எந்த இடத்துலையுமே அவரை வந்து யாருமே குறைத்து பேசவே முடியல. அவர் தச்சன் மகன்னு சொன்னாங்க, அவர் குறைவான நிலைமையில தான் இருந்தார். தலை சாய்க்க கூட இடம் இல்லை அப்படின்னு தான் சொன்னார். ஆனா யாராவது அவரை வந்து சீண்டி பேசுகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை தரம் இல்லை. கையில பணம் இல்லாம இருக்கலாம், ஒரு ஒரு வெள்ளி காசு கொடுத்து வரி கிட்ட கூட கையில பணம் இல்லாம இருக்கலாம். ஆனா அவர் குணத்துல குணசாலியாக இருந்தார். அப்படிதான் கர்த்தர் நம்மளுக்கும் சொல்றார். இனி கடன் வாங்குற ஒரு நிலைமையோ தரித்திரத்திலையும் நம்ம இருக்கக்கூடாது. நம் நிலைமை மாறணும். கர்த்தருக்குள்ள இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு மாற்றத்தை நாம் பார்க்கணும். God bless you.